முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வானில் இன்று இரவு நிகழவுள்ள முழு சந்திர கிரகணம் மற்றும் ரெட் மூனை கொடைக்கானல் மலைப்பகுதியில் இருந்து வெறும் கண்களால் பார்க்கலாம் என்று இந்திய வான் இயற்பியல் ஆய்வகம் அறிவித்திருக்கிறது. ராட்சத தொலைநோக்கிகள் வைத்து விளக்க உரை நிகழ்த்துவதுடன் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நுழைவுக் கட்டணம் இலவசம் எனவும் வான் இயற்பியல் ஆய்வகம் தெரிவித்திருக்கிறது.
டோட்டல் லூனார் எக்லிப்ஸ், அதாவது முழு சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இது இந்தியாவிலிருந்து எல்லா பகுதிகளிலும் தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் பகுதிக்கும் தெரியும். இது வந்து வெறுங்கண்ணால் பார்க்கலாம் எல்லோரும். பட் இருந்தாலும் டெலஸ்கோப் மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், இங்கேயும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதே போல் எங்களுடைய மெயின் கேம்பஸ் பெங்களூரில் வந்து எல்லா ஃபீல்ட் ஸ்டேஷன் ஃபீடையும் எடுத்து லைவ் ஸ்ட்ரீமும் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு லடாக், ஒருவேளை நம்ம இடத்துல இது க்ளவுடாக இருந்துச்சுன்னா லடாக்கில் கிளியராக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த அங்கேயும் சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.